Welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொங்கல். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து சீக்கிரமாக பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும்னு நினச்சி தான் இந்த வருஷம் வந்து நான் சீக்கிரம் சீக்கிரம் நினச்சேன். அது இல்லாமல் என்னென்னா, அம்மா வந்து வருஷப்பொங்கல் அன்னைக்கு சொல்லுவாங்க, இந்த நெறநாள் எள்ளி வைக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதை எடுத்து வைக்கணும். அதனால அஞ்சு மணிக்கே எடுத்து வச்சிட சொன்னாங்க. அப்போ சொன்னேன், அம்மா குளிக்காம தானே எடுத்து வைக்கணும், அதெல்லாம் அலாரம் வச்சு அம்மா குளிச்சுட்டு தான் எடுத்து வைக்கணும் அப்படின்னாங்க. ஏன்னா போன வருஷம் எடுத்து வச்சேன், மறந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி அம்மா கிண்டல் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் சின்ன எங்கள் பெரியப்பா வந்து சொன்னார், நீ காலைல எந்திரிக்க மாட்ட பார்க்குறேன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தார். நானும் இதுக்காகவே எந்திரிச்சிடணும் எந்திரிச்சிடணும் எந்திரிச்சிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் நாலு மணிக்கு அலாரம் வச்சேன். பாருங்கள், மணி நாலு நாற்பத்தி மூணு ஆச்சு. நாலு மணிக்கு அலாரம் வச்சேன், நாலு அஞ்சு, நாலு பத்துன்னு மூணு அலாரம் வச்சேன். கடைசியில் அது அத்தனையும் ஆஃப் பண்ணிட்டு நாலு பதிமூணுக்கு தான் வந்துட்டு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு குளிச்சாச்சு. என்னன்னா எங்களுக்கு நைட்டு தண்ணி வந்துச்சு. தண்ணி வரும்போது பேசனில் பிடிச்சி மூடி வச்சுட்டோம். சரி காலைல எழுந்துச்சி சுடு தண்ணி போட்டுக்கலான்னு பார்த்தேன். கடைசியில் தண்ணி நார்மலாக தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா பைப்பில் தண்ணி வருது. பைப்பில் வர்ற தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. அதனால இப்போ நாலே முக்கால் ஆயிடுச்சு. பேசினோம்னா லேட் ஆயிடும். நம்ம வாசல் கூட்டி கோலம் போட்டு வந்துடலாம். ப்ளஸ் அது இல்லாமல் நான் வந்து விளக்கு போட்டாச்சு. ம் வாசல் கழுவிட்டு வந்துடலாம். எங்கள் பெரியப்பா அஞ்சு மணிக்கு வேறு வருவார். நான் எந்திரிச்சிட்டேன்னு என்னை பார்க்கவே வருவார். லைட் எல்லாமே போட்டேன். எங்கே நான் வீட்டு குட்டியை காணோம். நம்ம வீட்டில் இருக்க குட்டி முழிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வேலையை பார்த்துடணும். பாருங்க, நான் நேற்று போட்ட கோலம். நைட்டு யாருமே எந்திரிக்கலை. அடி ஆத்தி, நான் மட்டும் தான் எந்திரிச்சிருக்கேன் போல். இங்கே நான் யாருமே எந்திரிக்கலையே. இப்போதைக்கு வந்து சிம்பிளாக வந்து அஞ்சு நிமிஷத்தில் போட்டு முடிச்சிட்டேன் இது. ஏன்னா அஞ்சு மணிக்கு நம்ம நறுநாள் ஏழி வைக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து போகிறோம். இப்போயே மணி நாலு ஐம்பத்தஞ்சு ஆச்சு. இது வந்து ரஞ்சிதம்மா எனக்காக நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. வாழைப்பழம், பழம், வெத்தலைப்பாக்கு, காசு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தேங்காய் வந்து உடைக்கணும். இதில் வந்து அம்மா நெல் அள்ளி வைக்க சொன்னாங்க. கோலம் போட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்து விளக்கு வச்சாச்சு. எடுத்து எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி சாம்பிராணி போட வேண்டியதான்.
உடைச்சாச்சு. எப்போவுமே தேங்காய் வந்து உடைக்கிறதா இருந்தால் டமால்னு எடுப்பேன், சமைக்கிறதுக்கு கீழே உடச்சிட்டு போயிடுவேன். இப்போ வந்து நான் தான் வந்து உடைச்சேன். ரஞ்சிதா அம்மா பக்கத்துலேயே இருந்துட்டு உடன்னு சொல்லிகிட்டு இருக்காரு பக்கத்துல எல்லாம்.
ம் ம்.
ஏன்னா இது நீ தான் செய்கிற, நீயே செய்யின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நின்றுட்டு இருக்காரு. இது வந்து நான் தான் உடைச்சேன்.
சூப்பராக உடச்சிருக்க சாதனா தேங்காய்.
Thanks மாமா. உணர்ச்சி வசப்பட்டு சூடத்தை கொளுத்தி விட்டேன்.
அணைஞ்சிட போகுது சீக்கிரம்.
ம் ம்
ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக.
அதுக்கப்புறம் திரும்பி நம்ம நார்மலாக போடுறத வந்து போட்டுருவோம் இல்லையா?
பூ வைக்கவே இல்லை இப்போ.
எங்க மாமா சாமிக்கா ரெண்டு கூழை போச்சிருக்கோம்ல.
ம் விளக்குக்கு.
கோலம் மேலே போட்டாச்சு. நவருங்க, நான் போடுறத அழைக்கிறதுக்கே ஒடியாருவேன். நான் வந்து போன்ட்டு நான் நல்லா காட்டிக்கிறேன். போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வாங்க நீங்களும் எங்கே போகலான்னு பார்க்கலாம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணி எடுக்க தான் போகிறேன், கூழப்பு வைக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் தான் நான் எங்கள் அப்பாயை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் எங்கள் அப்பாயை வந்து எப்படி எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நானே சாணி இல்லாமல் அலையிறேன். அந்த மாடு அங்கே படுத்துருக்குது. சாணி போடுதா என்னன்னு தெரியல, இல்லை போட்டுச்சா என்னான்னு தெரியல. பார்ப்போம். சிச்சோ, எனக்கு முன்னாடி எல்லா சாணியும் எல்லாரும் எடுத்துட்டாங்களோ? சாணியே இல்லையே. மாடு கொஞ்சோண்டாவது சாணி இதோ இங்கன்னு இருக்கு. எடுப்போமா? வால்லே தான் அடிச்சு விடுமா? பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்கு. நான் மட்டும் வந்து நிற்கிறேன். நான் மட்டும் வரல, எனக்கான ஜீவன் ஒருத்தர் வந்திருக்கார். பார்ப்போம், பின்னாடியே உதச்சிருமோன்னு ஒரு பயமாக இருக்குது வேற. ஸோ இது வந்து பாச்ச மாடு. நம்ம எடுப்போம் சாணியை. மாடுங்களுக்கு இடையே நான் வந்து வெற்றிகரமாக சாணியை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கூழப்பு வைக்கிறதுக்காக போகிறோம். நெக்ஸ்ட் வந்து டீ. ரஞ்சிதாமா பாருங்க, திரும்பி போய் உள்ளே போய் உட்காந்து நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டார். நீ தானே பொங்கல் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தூங்க போகிறாரு. அதனால சரி டீ போட்டு கொடுப்போன்னா அவன் அங்கிட்ட ஒருத்தன் தூங்குறான். பெப்பரக்கான தூங்குறான் பாருங்கம்மா. டீ பெரியப்பாவுக்கு கால் பண்ணியிருக்கேன். பெரியப்பா வந்து வரேன்னு சொன்னார். அவர் சீக்கிரம் வந்துடுவார், அஞ்சு மணிக்கு நான் வந்து அதை பார்ப்பாருன்னு பார்த்தா கடைசியில் அவரே வந்து அஞ்சே காலுக்கு தான் எழுந்திரிச்சார். ஆனால் நான் வந்து தூங்கி எந்திரிக்காத மாதிரி இப்போ தான் தாத்தா பெரியப்பா எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் திரும்பி ஃபோன் அடித்தேன், எடுக்க மாட்டுறாரு.
ம் காலைல இஞ்சி போட்ட டீ. ச்சே, வெளிச்சமே தெரில மாமா.
ம்.
நான் இங்கிட்டு உட்காந்துருக்கேனே.
அந்த லைட்டையும் போட்டுக்கணும் தானே?
ஆமாம், நைட்டு எல்லாத்தையும் கிளப்பிடுறது. எல்லா லைட்லேயும் போட்டால் என்ன ஆகுறது? ம் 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 மணி அஞ்சரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து பொங்கல் வச்சுட்டு ஏதோ சொன்னாங்க, நான் ஏழரை டு எட்டரை நல்ல நேரம்னு. பார்ப்போம், நான் எப்போ பொங்கல் வச்சு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. எனக்கே ஒரு சாக்காக தான் இருக்குது. ஏன்னா ஏழரை டு எட்டரைனா நான் எத்தனை மணிக்கு வைக்க போகிறேன்னு தெரியலையேன்னு. அதனால் எத்தனை மணிக்கு வைக்கிறேன்னு இதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பெரியப்பா வந்து குளிக்க போயிட்டாங்க. எப்போவுமே பெரியப்பா வந்து காலைல அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிடுவார். ஏஞ்சிட்டு குளிச்சுட்டு அந்த திருவாசகம் புக்கு எல்லாமே உட்காந்து படிப்பார். அது எனக்கு சொல்ல வரல. அது எல்லாமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வருவார். இன்றைக்கி நான் வந்து ஏஞ்சிட்டு நான் வந்து ஃபோன் பண்ணேன், வரேன்னு சொன்னார். கடைசியில் மறந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டார். அதனால் அவருக்கு சூடு ஆறிடுச்சின்னு டீ சூடு பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பொங்கலுக்கான பாத்திரம். நான் பாருங்கள் டிசைன் டிசைனாக கோலம் போட்டிருக்கேன். திருநீரில் வந்து போட்டேன், கலந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு பொங்கலுக்கு ரெடி பண்ணிடலாம். மணி வந்து கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். நல்லா லைட்டாக வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் கருவல் ஆகாமல் இனிப்பு பொங்கல் வச்சுக்கலாம். உலை நல்லா காயுது. எங்கிட்டு பொங்கி ஊற்ற போகுதுன்னு தெரியல. வந்து வெண்பொங்கலுக்கு வந்து பானை வச்சாச்சு. விசாகன் முழிச்சிட்டான். நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன். இனிப்பு பொங்கல் வந்து இவன் ஒருத்தன் நெய் சாப்பிட கேட்டுட்டு இருக்கான் காலையில். வெண்பொங்கல் வந்து என்னம்மா வெண்பொங்கல் சாரி இனிப்பு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வரு இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பாத்திரத்தை மாற்றிட்டேன். ஏன்னா நான் குட்டி தேஸ்கா வச்சுருந்தேன்னா சாப்பாடு வந்து பொங்குனதுனால நான் வந்து தேஸ்காவை மாற்றிட்டேன். இதில் வந்து நல்லா வெந்துருச்சு பாசிப்பருப்பும் அரிசியும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம்.
உப்பு போட்டு சொல்லல.
ஆமாம், உப்பும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம்.
ஒரு கட்டி முழு கட்டி.
ஆமாம், பாரு வெல்லத்தை காலையில உட்காந்துருக்கானு வெல்லம் கொடுக்குவாவது வெல்லம் கேட்டுட்டு உட்காந்துருக்கான். ம்
இரு தரோம். ம்.
அவ்வளோ. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இவன் அழுதானேன்னு அந்த கேப்பில் இன்னும் கொஞ்சம் வந்து நான் வெல்லத்தை அவன்கிட்ட கொடுத்தேன். ஏன்னா அவன் சாப்பிட பார்த்துட்டான், அவ்வளோதான், இனிமே வந்து விடவே மாட்டான். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நான் கிண்டும் போது தான் ஏதாவது ஒன்று வந்து என்ன டேமேஜ் பண்ணிட்டே இருக்கும். இந்த ரஞ்சிதா பாருங்க, வெல்லம் உடச்சி தர்றாரு. நல்லா வந்து நல்லா உடச்சி தரக்கூடாது, கெட்டி கெட்டியாக வேற வச்சு கொடுத்துருக்காரு.
பாகு தான் காய்ச்சி குடுத்துருக்கணும் நானு.
நல்லா இந்த மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அப்பதானே இதாகும் கரையும்.
ஒரு மூணு ஏலக்காய் மட்டும் பிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வந்து பெருசாக ஏலக்காய்லாம் பிடிக்காதுன்றதுனால நாங்கள் வந்து ஜாஸ்தி ஏலக்காய் வந்து சேர்க்க மாட்டேன். ஆனால் நேரில் ஒரு கலராக தெரியுது, நல்ல கலராக, வீடியோவில் ஒரு கலராக தெரியுது. இந்த பானை அம்மா பாசி பருப்பு வேகுது பானைக்குள்ளே. அம்மா அதான் சொன்னேனே, அவன் அமைதியாக இருந்தானா ஏதோ ஒரு வேலை பண்ணுறான்னு அர்த்தம். நெய் அரிசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்து இறக்கி வச்சுருக்கேன். ரஞ்சிதம்மா தேங்காய் துருவி கொடுத்துட்டாரு. இப்போ இதில் வந்து நம்ம உடச்சி வச்சுருக்க முந்திரியை போட்டுருவோம். திராட்சை இந்த இதில் போடணுமே.
எங்க வைக்கணும் அத?
இதில் வேற தேங்காவை நெய்யில் வறுத்து போடணும்னு எடுத்து வச்சுருக்காரு. நெய் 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 தொட போதுமா? முந்திரி காஞ்சது.
ம்ஹ்ம். இன்னும் கொஞ்ச நேரம் காயட்டும்.
ஏன்னா சின்ன அடுப்பு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம திராட்சை ரெடி பண்ண போகிறோம். இதில் திராட்சை,
ஆஃப் பண்ணிடு.
நெய், தேங்காய்.
ம், ம், ம். இது
இதில் என்னம்மா இதை வருமாம்மா? ஒத்த கையில் ஃபோன் பிடிச்சிருக்கேன், இங்கே வருமாம்மா அங்கே போடுற. இந்த தேங்காயில் வந்து நெய்யை கிண்டி விட்டுடலாம். இப்படி வச்சு ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கணும். நல்லா தெரியுது அம்மா அப்படி எடுத்தா.
ம்.
நல்லா அந்த நெய்யில் வந்து கிண்டி விட்டுடலாம்.
இது இந்த சைடு பொங்க போகுதுன்னு தெரில. நான் ஏன்னா எனக்கு எந்த சைடு பொங்கணும்னு தெரில. ரஞ்சிதம்மாட்ட போய் நான் கேட்டு வந்தேன், கிழக்கு சைடு பொங்கணும்னாரு. அது அப்படி தான் பொங்குச்சு. ஆனால் இது எப்படி பொங்க போகுதுன்னு தெரில. இது எங்கிட்டு மாமா பொங்கும்? நீயா குத்து மதிப்பாக சொல்லு பார்க்கலாம்.
கிழக்க பார்த்தா பொங்கும், அந்த பக்கம் தான் பொங்கும்.
கொஞ்சமாக பொங்கணும். ஓ my God.
அங்கிட்டு தானே பொங்குது. ம்.
வாசாமி இங்க இவன் முழிச்சிட்டானா அந்த முழிச்ச கொஞ்ச நேரத்துக்கு இவன் பக்கத்துலயே உக்காந்துருக்கணுங்குவான். எல்லாம் முடிச்சுட்டேன், கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு காய் வேலைகளை பார்ப்போம். வெண்பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பும் நன்றாக வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும்ன்ட்டு வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சம் மலரட்டும் அப்படின்னு. அள்ளும் போது எப்படியும் கொட்டி விட்டுறேன் நான். கரண்ட்டு வேற போயிடுச்சு. ஆ வந்துருச்சு. போ, இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
ம், ஆஃப் பண்ணிடலாமா?
இனிப்பு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலோட்டமாக கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தாளித்து கொட்டுறது மட்டும்தான் வேலை. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து காய். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் எடுக்கும்போது வந்து கம்மியாக இருக்குது மாமா, கம்மியாக இருக்குது மாமான்னு சொல்லி சொன்னேன். அப்போ சொன்னார் மாமா, நீ போடு சாதனா, அது நிறையா ஆயிரும் காய், பார்க்க தான் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அறுத்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிச்சு இதில் வந்து பதிமூணு வகையான காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை காய் எத்தனை காய் சேர்த்தீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன காய்னா பீன்ஸ், கேரட், அவரைக்காய், கோழி அவரை, பட்டை அவரை சேர்த்துருக்கேன். அப்போ மொத்தம் ரெண்டு காய், நாலு காய் ஆச்சா. அப்புறம் பட்டாணி, இது பேர் என்னன்னு வாயிலே வரலையே, மொ மொச்சக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் பரங்கிக்காய், சேனைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இது மாதிரி பதிமூணு வகையான காய் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இப்போ தான் வந்து சட்டி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து காய் நிறப்படமே தெரியுது. பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெண்பொங்கல், இன்னும் கிண்டலை சக்கரை பொங்கல்.
என்னாச்சு? அடிக்க அடிக்கணும் தலையாட்டு.
விசாகன், தாத்தா அடிக்கணுமா? தாத்தா அடிக்கணும்னா மண்டையாட்டு, இல்லைன்னா அடிக்க மாட்டான்.
அடிக்கணுமா? இங்க இங்கிட்டு திரும்பி காட்டு.
இங்கிட்டு திரும்பி மண்டையாட்டு. தாத்தா அடிக்கணுமா? ஏய் சதம் அழையுது.
அடிக்கணுமா தாத்தாவை?
தாத்தாவை அடிக்கணும்னா சொல்லு.
தாத்தா அடிக்கணும் மண்டையாட்டு. அ- அடிக்கணுமா?
தாத்தா பெரியப்பா வந்து புக்கு படிச்சுட்டு இருந்தாரு, அதை விசாகன் வந்து இழுத்தான்னு வாங்கி வச்சாரு.
அடிக்கணுமா? தாத்தாவை அடிக்கணுமா? தாத்தாவை அடிக்கணுமா?
அதுக்காக வந்து அடிக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கான்.
சரி, மண்டையாட்டு முத. தலையாட்டு. அடிக்கணும்.
தலையாட்டு அடிக்கணும்னா தலையாட்டு. சரி வேணாமா, நீ போ பெரியப்பா, அடிக்கலையாமா.
சரி, அடிக்க வேணாமா?
<laughs> ட்ரெஸ்ஸாக காட்டுவாமா. விசாகனுக்கு வந்து புது ட்ரெஸ், அவரே குளிச்சு வந்துட்டார். இப்போல்லாம் நான் குளிச்சு விட்றேனோ இல்லையா, அவரே வந்து குளிச்சுக்கிறாரு. பெரிய ஆள் ஆயிட்டாரு. ரெண்டு வயசு வந்தோடனே பெரிய ஆள் ஆயிட்டார். ஏன் விசாகன்?
ஆமா சொல்லு. ம் மண்டையாட்டு.
ஆமான்னு சொல்லு.
ஊ சொல்லு.
இப்படிதான் ஒரு விஷயம்னா இப்படியே தான் இருப்பான். பார்த்து வாங்க சாமி கும்பிட போகலாம், மணி ஆயிடுச்சு. ரஞ்சிதம்மா சொன்னார், இப்படியே எடுத்து அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னார்.
சாமி கும்பிடலாமா? ஏம்மா அப்படியே வச்சு சாமி கும்பிட்றது தானே?
வச்சிடலாம். நான் பண்ணேன் இந்த சாம்பிராணியை மட்டும் நான் மறந்துட்டேன். இல்லைன்னா முன்கூட்டியே வந்து போட்டு வச்சுருந்துருப்பேன். நல்லா ஆடப்பில் இங்கே பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சு மாமா.
முடிச்சா?
ம் விசாகன் சாமி கும்பிடு. விசாகன் இங்கே பாரு, அம்மா பாரு, விநாயகா. இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மணி மணி ஆட்டு. அம்மா ஒரு மணி, நீ ஒரு மணி. ஆட்டுப்பா. அப்பா சாமி கும்பிட்றாங்க பாரு. வீடியோ எடுக்காம விட்டேன் வேற. சூடம் காட்டுறாங்க, எடுத்து கீழே குனிஞ்சு அவரா பூசிக்கிட்டாங்க. இங்கே காட்டுமா விசாகன், இங்கே பாருங்க. அவன் திரும்பி அந்த சாமி கும்பிட்றதுல தான் இருக்கான்ப்பா. நீ இங்க எடுக்கிற?
ம் காட்டா பாரு.
ஆ ம் போதும், அப்பா எடுத்துட்டா.
ம் போதும் வச்சிரு.
நீ பூசிக்கிட்டியா?
வச்சிரு வச்சிரு.
ம் சரி போதும் வச்சிரு. ம்
நல்லா கீழே குனிஞ்சு வை.
தாத்தா சோறு வைக்கணுமா இல்லை?
கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
தாத்தா வைக்க மாட்டாங்க தானே?
ஆ வச்சுட்டு உளுந்து கும்பிடு, விழுந்து கும்பிடு, இங்கிட்டு தள்ளி வந்து விழுந்து கும்பிடு.
ம்
ஆ
சரி போதும் வா.
அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் வந்து எங்களோட பொங்கல் காலையில் இப்படி தான் ஆரம்பிச்சிச்சு.
போதும், எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
இதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாய். இதுக்கப்புறம் என்ன, பேசாண்டு படுக்க வேண்டியதான். அப்படி கிடையாது, மதியானம் சமைக்கணும்.